ராயன் திரைப்படம் எப்படி இருக்கு, ஒரு நிமிட ரிவ்யூ. இதோட ஃபுல் வீடியோ வந்து என்னோட சேனல்ல இருக்கும், ஃபுல்லாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நடிப்பு அரக்கனும் நடிப்பு அசுரனும் ஒன்றிணைந்த படம் தான் ராயன். இந்த படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு வகையில தான் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அப்படி இருந்த நேரத்துலையும் வந்து இன்னைக்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பி வந்து வெட்டிக்கிட்டு சாகக்கூடிய நேரத்தில் அண்ணன் தம்பியை வந்து வெட்டலாம் குத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை தனுஷ் கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து இவர் நடித்த படங்கள் எல்லாமே வந்து பெருசாக வந்து ஓடுனது எதுவும் கிடையாது. அதே மாதிரி தான் இந்த ராயன் படமும் நிச்சயமாக வந்து ஓடாது. ஏன் அப்படின்னா வந்து ஒரு அண்ணன் அண்ணனை தம்பிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துவாங்க, தங்கச்சி கூட பிறந்த அண்ணனை கொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கதைன்னு சொல்லி நீங்கள் தனுஷ் அவர்களே எடுத்து வச்சுருக்கீங்க. நீங்கள் வந்து போயஸ் கார்டனில் வீடு வாங்குறதுக்காக நீங்கள் பரபரப்பாக இயங்கி பரபரப்பாக பம்பரை மாதிரி சுற்றி சுற்றுறீங்க. மக்களை ஏமாற்றி மக்களை வந்து கூமுட்டத்தனமாக ஆக்காதீங்க. இது மாதிரிலாம் கதையெல்லாம் வந்து வந்தது அப்படின்னா Tamil cinema அழிஞ்சு போயிடும்.